பிரான்ஸ் வங்கியான சொசி-எதே ஜெனரல் வங்கி இன்றைய தினம் முதல் அமுலுக்கு வரும் வகையில் அதன் வங்கி சேவைகளுக்கான புதிய கட்டண உயர்வுகளை வெளியிட்டுள்ளது. வங்கியின் சில்லறை வங்கி கிளை கணக்கு கட்டணங்கள், அட்டை கட்டணங்கள் மற்றும் பிற பொதுவான வங்கிச் செலவுகளுக்கு 1.47 முதல் 60% வரை அதிகரிப்பை அறிவித்துள்ளது. குறிப்பிட்ட கட்டண உயர்வுகளில் கணக்கு பராமரிப்பிற்கு 6.25% ஆண்டுக்கு 28.80 முதல் 30.60 யூரோ வரை அதிகரிக்கும். வங்கி அட்டை கட்டணங்கள் அட்டையை பொறுத்து 2 மற்றும் 5 யூரோ வரை அதிகரிக்கும். விசா அட்டைக்கு 5.56%மும், விசா கிளாசிக்கிற்கு 4.17%மும், விசா பிரீமியர் அல்லது கோல்ட் மாஸ்டர் அட்டைக்கு 2.82%மும் உயரும். ஒரு வங்கி முகவரின் ஒரு அட்டையின் பின்னை மட்டும் வெளியிடுவதற்கான வங்கி கட்டணம் 60% 5 முதல் 8 யூரோ வரை அதிகரிக்கும். காசோலைகளுக்கான நிராகரிப்பு கட்டணம் 12.50 முதல் 15 யூரோ வரை அதிகரிக்கும். சொசியெதே ஜெனரல் வங்கி இந்த அறிவித்த கட்டணங்களில் ஒரே குறைப்பு செயலி அல்லது வலைதளத்தில் செய்யப்படும் உடனடி பரிமாற்றங்களுக்கு மாத்திரமாகும். இவை இப்போது இலவசமாகும். முன்னர் 0.80 யூரோவாக இருந்தது. கடன் நிறுவனங்கள் இப்போது அனைத்து பரிமாற்றங்களின் விலையையும் உடனடி அல்லது இல்லாவிட்டாலும் சீரமைக்க வேண்டியிருப்பதால் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.